Hi friends, welcome to VSV Vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி தாளித்த சாதம் பார்க்கலாமாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஊறுகாய் அப்பளம் மட்டும் போதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம பசங்க வெரைட்டியாக கேட்குறாங்கல்ல, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன். லஞ்சு கட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் கடலை எண்ணெய் ஊற்றியிருக்கேன். ஒரு 3 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் பொரிய விடலாம். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது காரத்துக்கு ஒரு 6 வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த வரமிளகாவும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரியட்டும். ஈஸியாக டக்குன்னு செய்கிறதுங்க. 5 நிமிஷம் போதும் இதுக்கு. நம்ம சாதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தாளித்து கொடுத்து பாருங்களேன். இதில் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சம், ஒரு பெரிய ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி வேர்க்கடலையும் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது சாப்பிட்றப்போ இந்த பருப்பு கடிபடுறப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய தக்காளியாக 3 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடணுங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போடுறேன், ஏன்னா நான் சாதத்தில் வந்து உப்பு போட்டு தான் வைப்பேன். அதனால் இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போடுறேன். நீங்கள் சாதத்தில் உப்பு போடலை அப்படின்னா இதில் கூட கொஞ்சம் உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த அளவுக்கு தக்காளி எல்லாமே வதங்கி வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாதம் போட்டு கிளறணும். இப்போ நான் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் உதிரியாக இல்லாமல் எனக்கு கொஞ்சம் குழஞ்சிருச்சு சாதம். நீங்கள் நல்லா உதிரியாக வச்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடலாங்க. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவுனா அருமையான தக்காளி தாளித்த சாதம் ரெடிங்க. நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். காரம் அவ்வளோவா இல்லாமல் ஊறுகாவோட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். வித்தியாசமாக கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ஈஸி மெத்தட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.